டேடி, வேலை முடிஞ்சா?
என்ன முடிச்சாட்டியில் இப்போ மொத்தம் முடிச்சு அது.
சரி டேடி, என்ன இன்னும் கொஞ்சம் வேகமா வந்துட்டீங்க.
ஆமாம், நம்ம டியூவில் அங்கிட்டு வந்து ஒரு ரேஷன் சாரில் விழுகிற மாதிரி இருந்துச்சு. சரி, அப்படியே வந்துட்டு போயிடலாம்னு வந்துட்டேன் டியூவில்.
சரி டேடி. சரி டேடி, நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். என் கிளாஸ்காரன் என்ன கேட்டேன்னா, அவங்க வீட்டில் வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க டேடி.
சரியா?
ரொம்ப நாள் ஆகி வரவே இல்லையா. அப்போனா ஆஃபீஸ் போய் கேட்டு சொல்லிடவா?
இல்லையா டியூவில், உண்மைதான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் 2023 மே மாதத்துலேருந்து இந்த மாதத்து வரையில் வந்து ரேஷன் கார்டு வந்து புது கார்டு யாருக்குமே கொடுக்கல தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுக்க யாருக்குமே தரலையா டேடி?
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தமிழக முதல்வர் மரியாதை மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா வந்து குடும்ப தலைவிகளுக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து 1000 ரூபா தரேன்னு சொன்னார்ல.
ம்.
அது கணக்கெடுக்கிறது நடத்துறதுனால வந்து ஏற்கனவே இருந்த கார்டு கொடுப்போம்ன்றக்காக வந்து இப்போ அது நிப்பாட்டி வச்சிருந்தது.
ஆமாம் டேடி.
கரெக்டாக அதுக்கடுத்து வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அதனால வந்து 14 மாதம் 15 மாதம் ஆயிடுச்சு கார்டு கொடுக்க. ஆனால் இந்த மாதம் இருந்து வந்து தமிழகம் வந்து கார்டு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டதுனால கார்டு கொடுத்துருக்காங்க ஏடிஎம்ல.
சரி டேடி, அப்போ இந்த மாதம் கண்டிப்பாக கிடச்சிரும்ன்றீங்க.
கண்டிப்பாக கார்டு வந்து சீனியாரிட்டி பிரகாரம் வருஷ பிரகாரம் வந்து தகுதி வாய்ந்த பயனாளி அனைவருக்குமே கார்டு கிடச்சிரும் ஏடிஎம்ல.
சரி டேடி. டேடி, அப்புறம் அவன்கிட்ட போய் நான் முக்கியமாக சொல்லிடுறேன். அவன் எது கேட்டான்னு தெரியுமா?
என்னய்யா?
இந்த ரேஷன் கார்டு வாங்கினா அவங்க அம்மாவுக்கு மகளிர் உதவித்தொகை நம்ம மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஐயா அவர்கள் தருவாருன்னு சொல்லி டேடி ரேஷன் கார்டு கேட்டிருக்காங்க. இதே நான் அவன்கிட்ட போய் சொல்லிடுறேன் டேடி.
இல்லையா, அதை எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ கார்டு கிடச்சிரும், கார்டு கிடச்சிரும், நமக்கு வந்து 1000 ரூபா கிடச்சிரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நம்பி போயிடக்கூடாது.
சரி டேடி. சரி
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஏற்கனவே வந்து தமிழக அரசு அறிவிச்சல, அதுமாரி அறிவிச்சு சிறப்பு முகாம் போட்டு தனி அதிகாரி போட்டு இப்போ அதாவது விடுபட்ட நபர்களுக்கெல்லாம் வந்து மனு வாங்க சொல்லுவாங்க. அப்போதே வந்து நம்ம மனு கொடுக்கணும். இப்போ போயிட்டு நம்ம வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுக்குறேன், வட்டாட்சியில் கொடுக்குறேன் இப்படி சொல்லி வந்து யாருமே தேவையில்லாமல் அலைய வேணாம். அந்த தமிழக அரசு வந்து அறிவிப்பாங்க, பேப்பரில் வரும், டிவியில் வரும். அப்போ பார்த்துட்டு போய் அது மனு கொடுத்தா போதுமே ஆர்டிஓவில். தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஆர்டிஓவில்.
சரி டேடி, நான் அவன்கிட்ட போய் சொல்லிடுறேன் டேடி.
சரியா சரியா சரி ஆர்டிஓவில், சரி ஆர்டிஓவில்.
சரி.